நீண்ட காலம் முன்பு மக்கா என்னும் நகரத்தில் நபி முஹம்மது ஸல் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர் எப்போதும் அன்போடும் புன்னகையுடன் மக்களோடு வாழ்ந்து வந்தார்கள். ஏழைகளுக்கு உதவினார். அனைவரிடமும் நேர்மையாக நடந்து கொண்டார். அவர் தினமும் ஒரு தெருவில் வழியாக மஸ்ஜிதுக்குச் செல்வார். அந்த தெருவில் இருந்த ஒரு மூதாட்டி அவரை பிடிக்கவில்லை. அவள் இஸ்லாம் பற்றி நம்பவில்லை. மேலும் மிக கடுமையாக இருந்தாள். நபி ஸல் அவர்கள் தொழுகைக்கு சென்ற பிறகு அவரது வீட்டில் குப்பைகளை வீசிவிடுவாள். ஆனால் நபியவர்கள் ஒருபோதும் கோபப்படவில்லை, பொறுமையோடு இருந்தார்கள். அவர் அமைதியாக தன் வீட்டில் இருந்த குப்பையை தனது கையால் சுத்தம் செய்துவிட்டு தனது வழியை தொடர்ந்தார். இது தினமும் நடந்தது. இருந்தும் நபியவர்கள் எப்போதும் பொறுமையுடனும் கருணையுடனும் நடந்து கொண்டார். ஒருநாள் நபியவர்கள் வீட்டின் வந்தபோது குப்பை வீசப்படவில்லை. அப்போது நபியவர்கள் மூதாட்டியின் வீட்டை பார்த்தார்கள். கதவு மூடப்பட்டிருந்தது. அவர் அக்கம் பக்கத்தவரிடம் கேட்டார், அந்த மூதாட்டி எங்கே இருக்கிறார்? அவர்கள் சொன்னார்கள், அவள் மிகவும் நோயாக இருக்கிறாள், படுக்கையில் அவளால் எழ முடியவில்லை. அப்போது நபி ஸல் அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? நபியவர்கள் அவளை காணச் சென்றார். அவர் அவள் வீட்டின் கதவில் தட்டினார். மெதுவாக உள்ளே சென்று உணவும் தண்ணீரும் கொடுத்தார். நபியவர்கள் அவளின் நலத்தையும் கேட்டார். மூதாட்டி ஆச்சரியத்தில் உறைந்து விட்டாள். நீங்கள் என்னை பார்க்கவா வந்தீர்கள்? நான் தான் தினமும் உங்கள் வீட்டில் குப்பை வீசியவள். நபியவர்கள் புன்னகையுடன், இஸ்லாம் அனைவரிடமும் நல்லொழுக்கத்துடன் நடக்க சொல்லுகிறது. அந்த வார்த்தைகள் மூதாட்டியின் இதயத்தை மாற்றின. அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. அவள், நீங்கள்தான் உண்மையில் உண்மையான அல்லாஹ்வின் தூதர். அவள் அந்த நாளே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாள். நமது நபி முஹம்மது ஸல் அவர்கள் ஒழுக்கத்தின் ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.